Dindigul Oyyamarpatti Thathakonar சந்து பகுதியில் அமைந்துள்ள பெருமாள் திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு. திண்டுக்கல் ஒய்யமார்பட்டி பகுதியில் தாதக்கோனார் சந்து பகுதியில் அமைந்துள்ள பெருமாள் திருக்கோவிலில் இன்று அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று பெருமாள் கோயிலில் அனைத்தும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றன. திண்டுக்கல் ஒய்யமார்பட்டி பகுதியில் அமைந்துள்ள தாதக்கோனார் சந்து பகுதியில் அமைந்துள்ள பெருமாள் திருக்கோவிலில் ரங்கநாதர் மற்றும் மகாலட்சுமி வீற்றிருக்க சொர்க்கவாசல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெருமாளை வணங்கிச் சென்றனர். அவர்களுக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. சொர்க்கவாசல் திறப்பின் போது பொதுமக்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் எழுப்பி பெருமாளை வணங்கினர்.